அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் இன்று தரமான செய்திகள் நிறைய பார்க்க போகிறோம். வடகொரியாவில் தொடங்கணும் அப்படின்னா, ஏன்னா கிம் ஜாங் அன்னோட அதிரடி அறிவிப்பு, அது ஒரு சில சமிக்கைகள்லாம் அந்த உலகத்துக்கு கொடுத்துருக்கிறார். ஸோ தென்கொரியா கொஞ்சம் பதற்றமாக இருக்கிறது. அதை தாண்டி கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் வெள்ளை மாளிகைக்கு சென்றிருந்தார் அல்லவா, அங்கே பேச்சுவார்த்தை என்ன நிகழ்ந்தது? பட் அவர் கொஞ்சம் எனக்கு பிடிக்கலன்ட்டார். எக்ஸ் தளத்தில் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் வந்து ஐ டோட்டலி டிசப்பாயிண்டட் அப்படின்ற மாதிரி தனது மன குமரல்களை வெளியிட்டிருந்தார். சேம் ஏற்கனவே ஃப்ரான்ஸில் என்ன மாதிரி நடந்ததோ, ஃப்ரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் போயிட்டு என்ன மாதிரி நடந்ததோ அதே மாதிரியான நிகழ்வு. ஏதோ உக்காந்துட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற மாதிரி பேசுகிற ஒரு சில நிகழ்வெல்லாம் அதே மாதிரி நிகழ்ந்தது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, நிறைய விஷயங்கள் அலச போகிறோம். கொஞ்சம் டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தயாருங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். தொடர்ந்து ஆண் சமூகம் நசுக்கப்படுகிறது. ஆண் சமூகத்துக்கு கேட்பதற்கு ஆள் இல்லை. என்ன, ஆண் சமூகம் எழுச்சி பெற்றால் மட்டும்தான் இதற்கு ஒரே வழி. மும்பையில் டிசிஎஸில் மேனேஜராக ஒர்க் பண்ணுறான். ஜனவரி 30, 2024 கல்யாணம் பண்ணுறாங்க. இப்போ டேட் என்ன? பிப்ரவரி 26 தனது உருக்கமான ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டு சூசைட் பண்ணிக்கிறான். என்ன வயசு அவருக்கு? 25 வயசு தான். எனது மனைவியின் கொடுமை என்னால் தாங்க முடியவில்லை. அந்த வரிகள் தான் ரொம்ப முக்கியம். எனது மனைவி என்னை கொடுமைப்படுத்துகிறார் அப்படின்றாங்க. காலம் ரொம்ப மாறிவிட்டது. அப்போ அந்த வார்த்தை அப்போல்லாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து மாறிடுச்சு, ரொம்பவே மாறிடுச்சு. தொடர்ந்து நம்ம இந்த நிகழ்வுகள் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆண் சமூகத்திற்கென்று தொடர்ந்து மிகப்பெரிய இழப்பு. என்ன சொல்கிறாருன்னா, அந்த பொண்ணு வந்து ஒரு பாய் ஃப்ரெண்டை வச்சுருக்காங்களாம். அந்த பாய் ஃப்ரெண்டோடு இருக்கிறதுக்கு நீங்கள் தடையாக இருந்தீங்கன்னா உங்கள் மேலே வரதட்சணை கேஸை கொடுத்துருவேன், அந்த கேஸை கொடுத்துருவேன், இதை கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி என்னை வந்து தொடர்ந்து என்னை சித்திரவதைப்படுத்துகிறாங்க. போகும்போது வரும்போது அப்படி உதைக்கிறதான், என்னடா எப்படா இருக்க அப்படின்னு மாதிரி உதைக்கிறதான். இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சால் என்ன, இன்றைக்கி சும்மா இருக்கிறவர் வந்து சப்பன் ரெண்டாட்டி அடிக்கிறதான். இந்த மாதிரியான வேலைகள்லாம் ரொம்ப தப்புங்க, ரொம்ப ரொம்ப தப்பு. ஓரளவுக்கு தான் ஆண் சமூகம் பொறுமையாக இருக்கும். பொங்கி எழுந்தாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் ஆண் சமூகம் சார்பாக தனது கடும் கண்டனத்தை நான் பதிவிட்டுக் கொள்கிறேன். நம்ம அடுத்த சம்பவத்துக்கு போகிறேன். இவரு எதுவாக இருந்தாலும் போராடணுங்க. இந்த ஒரு முடிவை எடுத்து எடுத்து வீடியோவாக வெளியிட்டு இது வந்து ரொம்ப ஒரு தவறான முன்னுதாரணமோ அப்படின்னு எனக்கு தோணுது. மாதத்துக்கு ஒரு நிகழ்வு இது மாதிரி நடக்குதுங்க. ஒரு சில நிகழ்வு நான் உங்ககிட்ட சொல்கிறதில்ல, நீங்கள் மனசை கஷ்டப்படுவீங்க. அவன் நீங்களே சந்தோஷமாக கேட்கணும்னு ஒரு வீடியோ பதிவு வருவீங்க. நான் ஒன்று இல்லை உங்ககிட்ட சொல்லி நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு வேளை சாப்பாடை ஸ்கிப் பண்ணுறதுக்கு ஏன்பா உங்களை கஷ்டப்படுத்தணுன்னு தான் ஒரு சில நிகழ்வு சொல்கிறதில்ல.
பாருங்களேன், இந்த அளவுக்கு என்ன உலகமோ. இங்கே இப்படி ஜப்பானோட கவலைகள் அது வேறு மாதிரி இருக்குது. 2024 ஒட்டுமொத்த குழந்தைகளோட பிறப்பே 7,20,988, பெரிய 30% மேலே குறைஞ்சி போச்சாம். 30%. இதே மாதிரி போச்சுன்னா 2720வது வருடம், எப்போ 2720வது வருடம் ஒரே ஒரு குழந்தை தான் இருக்குமா 14 வயசுக்குள்ளார. அப்புறம் குழந்தைகளே இருக்காதான், ஒட்டுமொத்தமாக முடிஞ்சுதான். அடுத்த 100 வருடத்திற்கு ஜப்பான் வந்து மிக ஒரு கவலைகரமான வருடமாக இருக்க போகிறது. ஜப்பானில் ஏற்கனவே இப்போ 30% மக்கள் 65 வயசு தாண்டினவங்க தான் இருக்காங்களாம். இந்த அமைதியான அந்த பூமியில் இப்படி ஒரு கஷ்டமா? மக்களே குழந்தையை பெற்றுக்கொள்ளுங்கள். அவங்களும் ஜப்பான் அரசாங்கம் என்ன தான் பண்ணுவாங்க சொல்லுங்கள்? வாரத்துக்கு 4 நாள் தான் வேலை நாட்களே, மற்ற நாள் போய்ட்டு வீட்டில் சந்தோஷமாக இருங்க. மறைமுகமாக தான் எல்லாத்தையும் சொல்ல முடியும். பெரும்பாலும் லைட்டு போடாதீங்க அப்படின்னு இன்னும் எவ்வளோ தான் அவங்க என்னென்னா பண்ணுவாங்க சொல்லுங்கள்? மக்கள்கிட்ட கெஞ்சுறாங்க, குழந்தைங்களை பெற்றுக்குவாங்க மக்களே அப்படின்னு நிறைய ரெக்வஸ்ட்லாம் வைக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பொறுப்பு இல்லாமல் இருந்தால் எப்படி சொல்லுங்கள்? இதுக்கு மேலே ஏதாவது உதவி வேணும்னா சொல்லுங்கள். இங்கேருந்து ஆள் இம்போர்ட் பண்ண வேண்டியதுதான். இங்கேருந்து இம்போர்ட் பண்ணால் தான் வேலைக்காகும். அப்போ தான் ஜப்பானுடைய மக்கள் தொகை வந்து கரெக்டாக சீராக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். கொஞ்சம் கவலையாக பதிவிட்டுருக்குறாங்க. நாங்கள் என்ன பண்ணாலுமே அடுத்தடுத்து ஒரு சில ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வெளிநாட்டிலேருந்து உள்ளே இறக்குமதி பண்ணுற மக்கள் அது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் டேட்டிங் ஆப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் தடை விதிக்கலாமான்றாங்க. எல்லாம் டேட்டிங் ஆப்லேயே அப்படி இப்படின்னு சேட் பண்ணிட்டு போயிடுறாங்க போல். பெரும்பாலும் லிவிங் டுகெதர் அப்படின்றாங்க. இல்லை நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்ணிக்கவே விரும்பலன்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்களாம். இது ரொம்ப கஷ்டம்தான். இப்போ நம்ம நேராக கிம் ஜாங் அன்கிட்ட போயிடலாம். ரொம்ப தலைவர் வந்து எப்படி நம்ம போல்றாங்க அப்பெல்லாம். நீங்கள் ஒரு புகைப்படத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி கருப்பு கேப்பை போட்டு தலையில் வந்துட்டார் அப்படின்னாவே வந்து உலக நாடுகளுக்கு எச்சரிக்கை, எதிரி நாடுகளுக்கு எச்சரிக்கை. இப்படி போட்டுட்டு வந்துட்டாவே வந்து என்ன தெரியுமா அர்த்தமா? ரெடி ஃபார் எனி வாரம். எப்படி அந்த நாட்டாம இந்த துண்டை மேலே போட்டால் ஒரு அர்த்தம், துண்டை கீழே வச்சாருன்னா ஒரு அர்த்தம், துண்டை துவைக்க போட்டாருன்னா ஒரு அர்த்தம், துண்டை அயன் பண்ணாருன்னா ஒரு அர்த்தம், அப்படின்னா துண்டை எதுக்கும் தேராமல் ஒரு ஓரமாக வச்சுட்டாருன்னா அதுக்கு ஒரு அர்த்தம்னுவாங்கல்ல. இப்படி துண்டு தோடு இப்படி போகிறது அப்படி போகிறதுக்கெல்லாம் பல அர்த்தங்கள் அந்த காலத்தில் நம்ம படத்தில் பார்த்தோம்ல. அந்த மாதிரி இப்போ இந்த கதையை சொல்லியிருக்கிறாங்க. அவர் இந்த மாதிரி கேப்பை போட்டு அங்கே நிறைய கேம்பெல்லாம் இருக்குல்ல, அதாவது பயிற்சி பெறுகின்ற இராணுவ வீரர்கள்லாம் வந்து பார்க்க சென்றிருக்கிறார். அதெல்லாம் இன்றைக்கி காலையில் மனுஷன் பைனாகுலர் வச்சு பார்த்துருக்கிறார். அதாவது என்னென்னா அணு ஆயுதம் சுமந்து செல்லக்கூடிய ராக்கெட் வந்து பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய சக்ஸஸ். இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸோட அடுத்த லான்ச்சிங் வந்து சக்ஸஸ். எலே தயாராக இருங்களே, தாக்குதல் நடத்துங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராம். இப்போ அதனால் தென்கொரியா என்ன சொல்கிறாங்க, பத்திரிகைகள்லாம் என்ன சொல்ல வராங்கன்னா, உலக நாடுகளுக்கே ஒரு அறைகோவல், அணு ஆயுதங்களுடன் தயார் நிலையில் கிம் ஜாங் உன், இனி என்ன நிகழப்போகிறது இந்த உலகத்தில் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப சீரியஸாக போட்டிருக்காங்க. தென்கொரியா கொஞ்சம் பதற்றமாக கட கட கடன்னு நடுங்குறாங்கன்ற மாதிரி எழுதியிருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த உலகத்திலே அந்த கதை உண்மையாக பொய்யா எனக்கு தெரியாது, ஆனால் இவரை பற்றி தான் அதிகமாக சொல்கிறாங்க. எப்படிப்பா சொல்கிறீங்க? நீங்கள் வடகொரியாவில் போய் நேரில் பார்த்தீங்களா? அங்கே தான் மனுஷன் வடகொரியா உள்ளே போக முடியாதே, ஒரு சில நியூஸ் எல்லாம் கேதர் பண்ண முடியாதே அப்படின்னா, இங்கிருந்து இந்த உலகத்திலே அதிகமாக கற்பனை கதைகளை எழுதி நம்ப வைக்கப்படுகிற ஒரு நபர் இவராதானோ? ஏன்னா மனுஷனுங்களை பார்த்தாவே அப்படி பண்ணிடுவார், இப்படி பண்ணிடுவார், கிள்ளிடுவார், போட்டு தள்ளிடுவார்ன்ற கதைகள்லாம் நிறைய இருக்குது. இவரை பற்றின கதைகள் சின்ன குழந்தைகளை கூட பாடமாக வைக்கிற அளவுக்கு இருக்கிறது. ஆனால் சமூகம் என்பது கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் பதற்றமாக இருந்துக்கோங்க. மனுஷன் அணு ஆயுதத்தோட எதிரி நாடுகளுக்கு சவால் விட்டுருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம சம்பவத்துக்கு போகலாம். கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் யூகேவோட பிரைம் மினிஸ்டர் எங்கே போயிருக்கிறார்? வெள்ளை மாளிகைக்கு போயிருக்கிறார். அது ஏற்கனவே அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவர் தான் ரெக்வஸ்ட் பண்ணி கூப்பிட்டாரு, நாங்கள் அவளை கூப்பிடல அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். சரி, இந்த சந்திப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ட்விட் ஒன்று போடுவாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த மாதிரி போடுவாங்கள்ல. பட் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் என்ன போட்டிருக்காரு நீங்களே பாருங்களேன். The bond between UK and US could not be stronger. இதுக்கப்புறம் ஸ்ட்ராங்கர் இல்லை அப்படின்றத சொல்லிட்டார். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? Thank you for your hospitality அப்படின்னு போட்டு முடிச்சிட்டார். அப்போ அவருக்கு சந்தோஷம் இல்லை, இந்த சந்திப்பு எனக்கு ஒரு விருப்பத்தையோ ஒரு சந்தோஷத்தையோ எதுவும் தரவில்லை, நான் எந்த நிலைமையில் போனேனோ அப்படியே தான் திரும்பி வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டார். இப்போ ஜெலன்ஸ்கி வந்து ஆன் the spot இப்போ நான் பேசும்போது வந்து இறங்கியிருக்கிறார். அவருக்கு பெரிய வரவேற்புகள்லாம் கொடுத்துருக்காங்களான்னா இல்லை, கை கொடுத்து வரவேற்றிருக்கிறார். இப்போ அமெரிக்கா தேவை ஒன்றே ஒன்று தான், கையெழுத்தை போடுப்பா கோட்டசாமி, அப்புறம் நான் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க தரப்பில் தயாராக இருக்காங்க. சரி, என்ன கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களுக்கு என்னெல்லாம் கான்ட்ரவர்சியாக இருந்தது அப்படின்னா, அவரை உட்கார வச்சுக்கிட்டு ஜேடி வான்ஸ் அவர்கள் ஏன் உங்கள் நாட்டில் கருத்து சுதந்திரம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது, கருத்து சுதந்திரம் நசுக்கப்படுகிறது, எங்கள் அமெரிக்கன் டெக்னாலஜி கூட உங்களுடைய கருத்து சுதந்திரத்துக்கு வந்து உட்படுத்தப்படுகிறது, ஆப்பிள் போன்ற நிறுவனங்கள்லாம், இது வந்து சரியான ஜனநாயகம் இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் கண்ணு முன்னாடியே எப்படி ஒன்று போட்டு தள்ளிட்டாங்க. சரி, இன்னொரு கருத்து என்ன சொன்னார்னா, கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் வெளியில், அதாவது நீங்கள் கனடாவில் எடுக்கப்படுகிற முடிவு, கனடா மீது எடுக்கப்படுகிற முடிவெல்லாம் வந்து நீங்கள் தேவையில்லாத காரணங்களை சொல்லி டிவைட் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது அப்படி இப்படின்னு சொன்னோடனே that's enough. அதாவது யார் இப்போ இவர் ட்ரம்ப் அவர்கள் சொன்னது என்ன, that's enough, போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரா. இந்த இரண்டு கான்ட்ராவர்சி இல்லாமல் இன்னொரு விஷயமும் நடந்தது. அதாவது இப்போ ஒட்டுமொத்த ஐரோப்பா நாடுகள் இல்லை UK எல்லாம் பணம் கொடுக்குறாங்கன்னா அவங்க திருப்பி வாங்கிக்க போகிறாங்க, நாங்கள் எப்படி வாங்குறதுன்னு சொன்ன உடனே மறுபடியும் இவரு இடைமறிக்கிறார். யார்? ட்ரம்ப் அவர்களை இடைமறிக்கிறார். சேம் தான். அவர் என்ன யார் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களுக்கு என்ன இடைமறிச்சாரோ அதே தான் இங்கே இடைமறிக்கிறார். இடைமறிச்சுட்டு நாங்கள் எய்டை தான் கொடுக்குறோம், ஃபுல்லாக டொனேட் தான் பண்ணுறோம், நாங்கள் எங்களுக்கு திருப்பி கிடைக்கணும்லாம் எங்களுக்கு அவசியம் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டார். அதுவுமே கொஞ்சம் ட்ரம்ப் தரப்பில் அப்படியே ஒரு மாதிரி டைரெக்டாக மூஞ்சில் அடித்த மாதிரி ஒரு செய்தி சொன்ன மாதிரி இருக்குது. அப்போ பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, இப்போ UK வந்து அவங்களுடைய இராணுவ வீரர்களை அனுப்புகிறாங்க, அங்கே எல்லை பகுதியில் நிற்கும் போது ரஷ்யா வந்து அடி அடின்னு அடிச்சிடுறாங்க, அடித்ததுக்கப்புறம் உங்களோட நிலைப்பாடு என்ன, நீங்கள் யூகேக்கு போயிட்டு ஆதரவு கொடுப்பீங்களா, அந்த மாதிரி கேள்வியெல்லாம் வந்து ஃப்யூச்சருக்கு போயிட்டாங்க. இப்போ 2040 இது மாதிரி நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது மாதிரி 2040 அது மாதிரி நடந்தது அப்படின்னா நாங்கள் அவங்களுக்கு நிச்சயம் உதவி பண்ண தயாராக இருக்கோம், அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் UK வந்து one of the best army, அவங்கள அவ்வளோ சீக்கிரம்லாம் தொட முடியாது, அவங்க பெஸ்ட் ஆர்மி. அதே மீறி அவங்களுக்கு உதவின்னு தேவைப்படும் போது கேட்டாங்கன்னா நாங்கள் உதவி பண்ண தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையும் சொன்னார். அதுதான் ரொம்ப முக்கியம். நான் புட்டினை கூட நம்புவேன், ஜெலன்ஸ்கியை நம்ப மாட்டேன்ட்டார். அந்த வார்த்தை இந்த இடத்துல கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களுக்கு சர்றன்னு ஏறி இருக்கும். அப்படியே அந்த அளவு சொல்லிட்டாரா. இன்னொரு வார்த்தை ரொம்ப முக்கியம். அப்படின்னா நீங்கள் ஜெலன்ஸ்கியை டிக்டேட்டர்னு சொன்னீங்களே அப்படின்னும்போது நான் எப்போ சொன்னேன், நான் சொல்லலையே அப்படின்ட்டார். இந்த ஒரு பதில் நம்மளுக்கு ரொம்ப தேவை. ஏன்னா கண்டென்ட்டு கந்தசாமி அவர்கள் அப்பப்போ வாயில் வார்த்தை சொல்லுவார், 2 நாள் கழிச்சு நான் சொன்னான்னு கேட்பார். ஒருவேளை அவர் அட்மின் போட்டாரா அப்படின்றத நம்ம பார்க்கணும் நம்ம. ஏன்னா அட்மின் வந்து ரொம்ப கனெக்டடாக இருக்கிறாரு, எந்த உலகத்தில் எந்த செய்தி நடந்தாலும் உடனே உடனே போட்டுட்டு இருக்கிறாரு தனது எக்ஸ்தலத்தில். அதனால் இது அட்மினையும் கேட்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த ஃபைனலாக என்ன சொல்ல வராங்கன்னா, ஏற்றுமதி இறக்குமதியில் எங்களுக்கும் யூகேவுக்கும் அந்த ரிலேஷன்ஷிப் எப்பவுமே பாதிக்காது. அது வந்து ஆஸ் யூஷுவல் தான். வரி போடக்கூடாதுன்ற மாதிரி தான் சொன்னாங்க. வரி வந்து நாங்கள் போடுறதையும் தாண்டி அது கன்சியூமர் ஃபிக்ஸ் பண்ணுறது. எல்லா பத்திரிகைகளும் மற்ற நாடுகளும் தவறாக இதை ஏன் மேலே சொல்லிட்டு இருக்கிறீங்க, வரி வந்து கன்சியூமர் ஃபிக்ஸ் பண்ணுறது, வேறு வழி இல்லை அது அப்படின்னு அப்படி சொல்லி முடிச்சுட்டு, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிக்கலான்ற மாதிரி கிங் சார்லஸ் அவர்கள் அழைப்பு கொடுத்துருக்கிறார். வாங்க வந்து உணவு அருந்த ஒரு டைம் ஒரு நாள் டின்னருக்கு வாங்கன்னு அந்த அழைப்பு கொடுத்ததை நான் பாக்கியமாக கருதுகிறேன். அதனால் எங்களோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா நம்ம ஒட்டு மொத்தமாக புரிஞ்சிக்கலான்னா, இந்த ஒரு சந்திப்பு கொஞ்சம் அப்படியே ஒரு முற்றல் மோதல் நார்மல் ஒரு கான்வர்சேஷன்லாம் இல்லாமல் சேம் தான். பிரான்ஸ் அதிபர் மேக்கர்ன் அவர்களுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலைமை தான். அவர் அப்படி இப்படின்னு முட்டிக்கிட்டே கொடுத்து அப்படின்னு கொஞ்சம் சிரித்து சமாளிச்சிட்டாரு. பட் இவர் மனுஷன் வீட்டில் கூட ரொம்ப சிரிக்க மாட்டாராட்டுக்குது. அவங்க மனைவி ரொம்ப ஜோக் அடித்தா கூட ரொம்ப சிரிக்க மாட்டாராட்டுக்குது கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள். அதனால் கொஞ்சம் அப்படியே வெறப்பாக அப்படியே ஸ்மைலிங், ரொம்ப ஸ்மைல் அப்படி மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தார். அது அங்கே இருந்த விஷயம். சரி, இவங்களுக்கு வந்து கொடுத்த வாக்குறுதிகளை வந்து திடீர்னு நான் எப்போ சொன்னேன் அப்படிலாம் சொல்லலையே அப்படின்னு சொல்கிறதுல புதிதல்ல. ஏன்னா நேற்று கூட ஒரு பிரச்சனை வந்தது.
வெனிசுலா இருக்காங்கல்ல, நிக்கோலஸ் மதுரா இருக்கிறார்ல, 2022 பைடன் நிர்வாகம் வந்து சேவலான் அப்படின்ற ஒரு கம்பெனி, சேவரான் கம்பெனி அங்கே வெனிசுலாவில் போயிட்டு குரூட் ஆயிலை எடுக்கிறதுக்கான உரிமையும் கொடுக்குறாங்க. இப்போ இவர் எலெக்ஷன் கேம்பிங்லேருந்து என்ன சொன்னார்னா, பைடன் நிர்வாகம் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கு, நாங்கள் அவங்களுக்கு தடை போட்டுட்ருக்கோம், ஆனால் நீங்கள் குரூட் ஆயிலை கொடுத்து அவங்கள வளர்த்தி வர்றீங்களா, சர்வாதிகாரத்தை வளர்த்தி வர்றீங்களா, ஆனால் நான் வந்து தடை விதிச்சிருவேன்ட்டாங்க. உடனே நிக்கோலஸ் மதுரா அவர்கள் சரி ஓகேப்பா, அப்போ உங்களுக்கு எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னாங்க. அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, இடையில ஒரு தடவை அமெரிக்காவுடைய ஒரு 4 நபர்கள் வந்து எலெக்ஷனில் இருந்துக்கும் என்ன கொலை பண்ண வந்தாங்கன்ற மாதிரியும் நிறைய சதித்திட்டங்கள் தீட்டினாங்கனால கைது பண்ணிட்டாங்க ஏங்க வெனிசுலாவில். அதுக்கப்புறம் இவங்க அமெரிக்காவோட முக்கியமான டெலிகேஷன் வந்து போயிட்டு ஒரு உத்தரவாதம்லாம் கொடுத்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அண்ணங்கிட்ட பேசி நம்ம ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்திக்கலாம்னு சொன்னது ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய அதாவது இல்லீகல் மைக்ரன்ஸ், அகதிகள் உள்ளே போனாங்க இல்லையா, அவங்கள அங்கே வெனிசுலாவில் டிபோர்ட் பண்ணுறாங்க. அப்போ வெனிசுலா என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் எண்ணெய் வளம் எடுக்கிறீங்க இல்லையா, நீங்கள் அதை கேன்சல் பண்ணணும்னு சொன்னீங்க, அதை நீங்கள் திரும்பி எடுக்கணும், நீங்கள் கேன்சல் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன உடனே அப்போ அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை, நீங்கள் வந்து உங்கள் நாட்டு அகதிகளை வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்மூத்தாக தான் போன மாதிரி இருக்குது, அதனால் நாங்கள் ஏற்றுக்கிறோன்ட்டாங்க. பட் நாளை மார்ச் 1லேருந்து நான் கேன்சல் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு தான் வெனிசுலா சார்பாக வந்து இது மாதிரி பொய் சொல்வது என்பது, ஏமாற்றுவது என்பது அவங்களின் வழக்கமான செயல் தானே அப்படின்னு அந்த பக்கம் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள். ஸோ ஜெலன்ஸ்கி வரார், சைன் பண்ண போகிறார். ஆனால் இன்னொரு தகவல் அரசல் புரசலாக கேள்விப்பட்டேன், ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் நீங்கள் தாக்கல் நடத்துறதுக்கான உரிமைகள் உங்களுக்கு இருக்கிறதுன்னு சொல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மனுஷன் சைன் பண்ணுற வரைக்கும் தான் இது எதிர்பார்க்குறாங்க. அதாவது சைன் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரெஷர் இது. அவர் பாதி சொத்து இங்கே கொடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் அமெரிக்காவோட நிலைப்பாடுகள் எப்படி மாறுது, மாறப்போகிறது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். நம்ம இல்லை இரண்டு விஷயம் உக்ரைனை பற்றி ரொம்ப பெருமையாக நீங்கள் சொல்லி ஆகணும்னு உக்ரைன் தரப்புலேருந்து ரெக்வஸ்ட்டு. ஒன்று என்ன அப்படின்னா, இங்கே ட்ரோன் ஒன்று தாக்கல் நடத்த வந்திருக்கிறது, UMPKன்னு சொல்லிட்டு. அதை வந்து கைடட் கிளைபாம் மூலிமா தாக்கல் நடத்தினதில் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலிமா, அதாவது ஜாம் பண்ண முடிஞ்ச எங்களால், அதனால் அந்த ட்ரோன் வந்து குறிப்பிட்ட பகுதிகளை ரீச் பண்ண முடியாமல் இப்போ தடுமாற வைக்கிறோம் அப்படின்னு சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்ன அப்படின்னா, KAB bomb அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த KAB bomb வந்து எவ்வளோ பெரிய இலக்குகளை வந்து துல்லிய தாக்கல் நடத்துமா ரஷ்யா. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, கடந்த ஒரு வாரமாக தாக்கல் நடத்த முடியலையா. எய்ம் பண்ணாவே உக்ரைன் வந்து அதை ஜாம் பண்ணி எதுவுமே பண்ண முடியாமல் போயிட்டு ஏதோ ஒரு பொட்டலான இடத்துல விள வச்சிடுறாங்களாம். அதுக்கப்புறம் தூக்கிட்டு வந்து அதை வந்து பயன்படுத்துகிற மாதிரி பலே அளவுக்கு வந்து செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபோபஸ் பண்ணுற பத்திரிகைகளை வந்து பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க. பரவாயில்ல, வெரி குட் தான். நல்ல வேலை இப்படி எழுதின பத்திரிகைகள் நம்ம படத்தில் விஜயகாந்த் வர மாதிரி நாங்களாம் வர்ற குண்டே பிடிச்சி திருப்பி போடுவோன்ற மாதிரி வர்ற குண்டை ஜாம் மூலிமா அப்படியே திருப்பி மாஸ்கோவுக்குள்ளே வெடிக்க வச்சுட்டாங்கன்னு சொல்லாமல் போயிட்டாங்களேன்ற ஒரு தகவல் எனக்குள்ளே தோணுச்சு. ஸோ அதை இதை நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம சீனாவுடைய அட்டூழியங்களை பார்த்தே ஆகணும். என்ன நினச்சிட்டு இருக்காங்க? நம்ம நேற்று இரவும் சொன்ன ஒரு கிளியர் டீட்டெயிலே கொடுத்துருக்காங்க. நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா சவுத் கொரியாவிலேருந்து ஆரம்பிக்கலாம். சவுத் கொரியாவில் பாருங்கள், இந்த சிவப்பு கலரு வட்டம் வட்டம்லாம் 24ஆ 26ஆம் தேதி வந்து லியாங் கேரியர் குரூப் வந்து அந்த இடத்துல போர் பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. இங்கே தைவானை சுற்றி பாருங்கள், நீல கலர்லாம் இருக்குல்ல, சர்ஃபேஸ் ஆக்ஷன் குரூப் வந்து தனியாக சுற்றி சுற்றி ரவுண்ட் ரவுண்டாக அடிச்சிட்டு இருக்காங்க. நான் நேற்றே உங்களுக்கு கற்பனையில் சொன்னேன், இளம் பெண்களை நடுவில் வைத்திருந்து இந்த பைக் விட்டு சர சரன்னு சுற்றுவாங்களே அந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கிறாங்க. அங்கே பிலிப்பைன்ஸ் பக்கத்தில் பாருங்கள், ப்ளூ கலர் மீ 2-3 கலர் இருக்கா, அங்கேயும் சரி இந்த ஹெய்னான்ற தீவு பக்கத்துலேயும் அங்கேயும் பெரிய அளவுக்கான போர் பயிற்சி, அதாவது டேட்டோட மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 3 பிப்ரவரி, அது 24, 26 பிப்ரவரி தைவானை சுற்றி 10, 11, 24, 25, 26 இங்கே பிலிப்பைன்ஸுக்கிட்ட 3 பிப்ரவரி. அப்படியே நம்ம கீழே வந்தோம்னா ஆஸ்திரேலியா நியூசிலாந்துக்கு நடுவில் 13 பிப்ரவரி, 19 பிப்ரவரி, 26 வரைக்குமே இங்கே ஒரு வேடிக்கை காட்டிகிட்டு இருக்காங்க. அதுவும் பாருங்கள், ஆஸ்திரேலியா பக்கத்திலே உட்காந்து சுட்டு சுட்டு விளையாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் விடுவாங்களா என்ன சொல்லுங்கள்? எந்த நாடு தாங்க ஏற்றுக்குவாங்க சொல்லுங்கள்? சுற்றி எல்லா நாடுகளையும் பயங்கரமாக இப்படி யூடிசிங் பண்ணிகிட்டு இருக்காங்களே, எல்லாரும் சேர்ந்து ஒரு அட்டாக் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க சீனா? ஏன் இப்படி பண்ணுறாங்க? அதனால் எல்லா நாடுகளும் இணைந்து ஒரு கடும் கண்டனத்தை சீனாவுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அமெரிக்கா தரப்புலையும் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். சீனா கூலாக ஒரே ஒரு பதில் தான், நாங்கள் போர் பயிற்சி மேற்கொள்கிறது எல்லாமே இன்டர்நேஷ்னல் வாட்டரில் தான், அதாவது பொதுவழி பாதையில் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம், அவங்களுடைய நிலப்பகுதியில் அல்லன்றாங்க. ஆனால் தைவான் என்ன சொல்கிறாங்கன்னா, வெறும் 145 கிலோமீட்டர் வந்து எங்கள் மூஞ்சை எட்டி பார்த்துட்டு நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் வாட்டர்னு சொல்கிறீங்களா, வகுந்துருவேன்ற மாதிரி அவங்க தைவான் தலைவர் டென்ஷனாக இருக்காங்க. ஸோ அதனால் எல்லை பகுதியில் ஒரு டென்ஷனாக தான் இருக்குது, நம்மளும் கொஞ்சம் டென்ஷனாகவே கடந்துடலாம். அடுத்து இன்னொரு பிரச்சனைனா தாய்லாந்து. தாய்லாந்தும் சீனாவும் பெரிய அளவுக்கான ஒரு ரிலேஷன்ஷிப் அக்ரிமெண்ட்லாம் ஏற்படுத்தினாங்க. அதை நம்ம பெரிய அளவுக்கு பார்த்துருந்தோம். அப்புறம் இதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இப்போ என்னன்னா, தாய்லாந்தில் வந்து ஒரு 48 உய்கூரின முஸ்லீம்ஸ் வந்து அங்கே இருக்காங்க. 2014 எங்களால் வாழ முடியல சீனாவுக்குள்ளன்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறாங்க. ஒரு 300 பேர் கொண்ட குரூப். கொஞ்சம் பேர் வந்து துருக்கிக்கும் கொஞ்சம் பேர் வந்து இந்த பக்கம் தாய்லாந்துக்கு வந்துட்டாங்க. இவங்கள தாய்லாந்து அரசாங்கம் பிடிச்சி என்ன பண்ணுறாங்க, அகதிகளுக்குன்னு ஒரு முகாமில் வைத்திருக்காங்க. இப்போ இவங்கள நாங்கள் நாடு கடத்த போகிறோம் ஒரு 40 பேரை அப்படின்னு சொன்னது. அதற்கு மனித உரிமை ஆணையம்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஐயோ சீனா கிட்டியா, ஏங்க நீங்கள் சீனா கிட்ட போயிட்டாங்க, டெய்லி போகும்போது வரும்போதெல்லாம் ரொம்ப சித்திரவதைப்படுத்துவாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க, அவங்க ரொம்ப இது பண்ணுவாங்க, அவங்ககிட்டலாம் கொடுக்காதீங்க, அவங்களாம் மனிதர்களாகவே வாழ வைக்கிறதில்ல அப்படின்னு ரொம்ப கடுமையான ஒரு எதிர்ப்புலாம் தெரிவித்தாங்க. பட்டு தாய்லாந்தினுடைய பிரதமர் அங்கே போயிருந்தார், ரொம்ப இளம் வயது பிரதமர். அவங்க நேம் வந்து ஃப்ளோவில் வரல, நம்ம சொல்லியிருந்தோம். நான் யாராவது ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள். அவங்க போன என்ன ரொம்ப ஒரு கசமுசான்னு இருந்தது பேர், அதனால் எனக்கு ஃப்ளோவில் வரல. அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏற்கனவே சீனா கிட்ட ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டனால அவங்கள போய் இறக்கிட்டாங்க. இப்போ என்ன உலக நாடுகள் என்ன சொல்ல வராங்க, பத்திரிகைகள் எல்லாமே வந்து கொடுமைப்படுத்துகிற சீனாவுக்கு நீங்கள் திருப்பி திருப்பி இது மாதிரி உய்குர் மக்கள் அனுப்புனீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப தவறுன்ற மாதிரிலாம் பெருசாக அப்புறம் நியூஸை வெளியிட்டாங்க. ஆனால் சீனா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு புகைப்படத்தையோ வீடியோ பதிவு எனக்கு அது டவுன்லோட் ஆகலை, அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோ பதிவு என்னென்னா, அவங்க குடும்பத்தோடு இணைய வைத்திருக்கிறோம், நீங்கள் தவறான செய்திகளை சீனா மீது நீங்கள் பரப்பக்கூடாது, குடும்பத்தோடு இணைஞ்சு அங்கே சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஏதோ சீனானாவே ஒரு பிம்பத்தை கொண்டு வந்துட்டீங்க, உயிரின மக்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிற மாதிரியும் அப்போ போகும்போது வரும்போதெல்லாம் அப்படி கிள்ற மாதிரியும் உதைக்கிற மாதிரிலாம் போட்டு வச்சுருக்கீங்க, அது வந்து ரொம்ப தவறுங்க, நாங்களும் மனிதர்களாக தான் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது சீனா தரப்பில் சொல்லியிருக்காங்க. இது இருந்தாலும் மனித உரிமை ஆணையம் வந்து ஏற்றுக்க மறுக்குது, இல்லை இல்லை சீனானா அப்படிதான் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. சரி, இப்போ நம்ம இஸ்ரேலுக்குள்ளே போனோம் அப்படின்னா, நேற்று இஸ்ரேலில் வெஸ்ட் பேங்க் பக்கத்தில் ஜெனின் பக்கத்தில் என்னாச்சுன்னா, இஸ்ரேல் மக்கள் நின்றுட்டு இருக்கிற பகுதியில் திடீர்னு ஒரு கார் பெருசாக உள்ளே வந்து அப்படியே ரேம்பப் மாதிரி உள்ளே நுழைஞ்சிருச்சு. 2 பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க, 10 பேர் பக்கம் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதில் 4 சோல்ஜர்ஸ் வேறு. இந்த நிகழ்வு நடந்து அடுத்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாரே ஹமாஸ் தரப்பில் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டெரர் அட்டாக் நடத்தினது கார்கூர் அப்படின்னு நினைக்கிறேன், கார்கூர் டெரர் அட்டாக் அந்த பிளேஸ் அது. அதை நாங்கள் ப்ரைஸ் பண்ணுறோம், இது வந்து ஒரு நேச்சுரல் ஹீரோயிக் ரெஸ்பான்ஸ், இதுதான் எங்களுக்கு தேவை, யாராக இருந்தாலும் அவங்களுடைய வெதும்பி இந்த மாதிரி தாக்குதல் நிகழ்த்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இஸ்ரேல் தரப்பில் இந்த ஒரு தாக்குதலை தனது கடுமையான கண்டனம் தெரிவித்து ஹமாஸ் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவித்திருப்பது வந்து அவங்களோட நேச்சர் குணத்தை காட்டுதுன்ற மாதிரி இன்றைக்கி இஸ்ரேல் தரப்பில் தனது கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த ஜெனின் பகுதிக்கு மேலே பெரிய ஒரு பிரச்சனை ப்ரெஷர் ஓட்டிட்டு தாங்குது. ஏற்கனவே இஸ்ரேல் வெஸ்ட் பேங்குள்ளார ஜெனின், சமைரா போன்ற பகுதியிலும் டல்காரம் போன்ற பகுதியில் ரொம்ப உள்ள நுழைஞ்சு தாக்கல் நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஒரு நிகழ்வுக்கு அப்புறம் மேற்கொண்டு இன்னும் அதிகமான படைகளை உள்ளே அனுப்புவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. நேற்று பெரிய ஒரு பரபரப்பான சம்பவம். ஸோ ஹமாஸ் வந்து ஆதரவு தெரிவித்ததுனால அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கிறாங்கன்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அமெரிக்கானுடைய டிஃபென்ஸுடைய செக்ரட்டரி ஹெக்ஸத் அவர்கள் வந்து குவாண்டனோமோ பே இருக்கு இல்லையா, குவாண்டனோமோ பே வந்து கியூபாவுக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா, அங்கே வந்து விசிட் பண்ணியிருக்கிறார். எதற்காக அப்படின்னா, அங்கே அடுத்தடுத்து இப்போ இல்லீகலாக நுழையிற நிறைய பிணைய கைதிகள் அங்கே அனுப்புறதுக்கும் இன்னும் கூட ஒரு குற்றவாளிகளை அங்கே அனுப்புவதற்கும் திட்டம் தீட்டியிருக்காங்க இல்லையா. அதனால் அந்த பிளேஸ் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு போய் விசிட் பண்ணி வந்திருக்காங்க. அங்கே குற்றவாளிகளை அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிறைய நாடுகள் வந்து தனது எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. பட் நாங்கள் அனுப்ப தான் போகிறோன்ற மாதிரி அமெரிக்க தரப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சரி, ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியை நோக்கி போயிட்டுருக்கோம். நம்ம மில்லை அவர்கள் தனது பிள்ளைகளுக்கு சந்தோஷ செய்தி ஒன்றை அறிவித்திருக்கிறார். யார்? அர்ஜென்டினாவோட மில்லை அவர்கள்.
அதாவது ஏற்றுமதி, குறிப்பாக பீஃப் இருக்கு இல்லையா, மாட்டுக்கறி இருக்கு இல்லையா, மாட்டுக்கறி ஏற்றுமதி 2024 9,35,261 டன்னு நாங்கள் ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். அதாவது 100 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் அதிகம். இதுக்கு முன்னாடி 1924 9,81,000 டன் வந்து பீக்கில் இருந்து தான். அதுக்கப்புறம் ஏற்றுமதி பண்ண முடியலையாம். ஏன்னா நிறைய ஏற்றுமதி வரி அது இதுன்னு பண்ணதுனால பண்ண முடியல. 2023 ஆரம்பித்த நாங்கள் பெரிய அளவுக்கு வந்து ஏற்றுமதி செய்திருக்கோம். இதில் குறிப்பாக சீனா, சிலி, மெக்சிகோ இவங்களுக்கும் அப்புறம் ஐரோப்பாவுக்கும் பெரிய அளவுக்கான ஆர்டர் வந்திருக்கிறது. இது எங்கள் மக்களோட சந்தோஷத்தையும் நாங்கள் ஏற்றுமதி அதிகம் செய்திருக்கிறோம்ன்றக்கான அடுத்த ஒரு ப்ரூஃப்மே சொல்லியிருக்காங்க. சரி, மொராக்கோ ஆப்பிரிக்கா நாடோட மொராக்கோவில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்கே கடந்த 6 வருஷமாக பெரிய ஒரு பஞ்சம், மிகப்பெரிய ஒரு பஞ்சம் பண்ணாலும் கிங் முகமது அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போ வரக்கூடிய ஃபங்க்ஷன், அங்கே அந்த ஃபங்க்ஷனோட பேர் வந்து ஈத் அல் அதாதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஈத் அல் அதாதில் வந்து ஆடுகளை கொல்ல வேண்டாம், எந்த ஒரு உணவு விலங்குகளையும் கொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. என்ன காரணம் அவர் சொன்னார்னா, ஏற்கனவே பஞ்சத்தால் ஒரு 40% விலங்கினங்கள் சுத்தமாக இல்லை. 6 வருஷம் குடிக்கவே தண்ணி இல்லாத போது விலங்கினங்களை எப்படி அவங்க காப்பாற்ற முடியும்? அதையும் கஷ்டப்பட்டு காப்பாற்றி வைத்திருக்கிற விலங்கினங்களையும் நம்ம கொல்லணுமா? அதனால் இந்த ஒரு வரக்கூடிய ஃபங்க்ஷனுக்கு, ஈத் அல் அதாது ஃபங்க்ஷனுக்கு நான் யாரும் அந்த செலிப்ரேஷனுக்கு யாரும் கொல்ல வேண்டான்ற ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து 6 வருடமாக இங்கே ஒரு பஞ்சம் இருந்திருக்கிறது. நம்ம நோட் this point. இங்கே நேற்று பங்களாதேஷில் ஷாக்கிங் தகவல், யாருக்கு? யூனுஸ் அரசாங்கத்தால் அந்த ஷாக்கு அதிர்ச்சியை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஷேக் ஹசீனா கட்சி அவாமி லீக் இருக்கு இல்லையா, இந்த அவாமி லீக் வந்து பார் அசோசியேஷன் எலெக்ஷன் நடந்ததுங்க. பார் அசோசியேஷன் எலெக்ஷனில் ஃபுல் மெஜாரிட்டியோடு ஜெயிக்கிறாங்க. பெரிய ஷாக்கிங் அவருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த கட்சியை தடை விதிக்கணும், ஷேக் ஹசீனா அவர்கள் நாட்டை விட்டே போயிட்டாரு அப்படி இப்படின்னு சொன்னாங்கல்ல, ஆனால் அந்த கட்சி தான் ஜெயித்திருக்கிறது. சப்போஸ் எலெக்ஷனே வச்சா கூட மறுபடியும் அவங்க தான் வருவாங்கன்ற மாதிரி சொன்ன இந்த செய்தி யூனஸ் அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. எப்படிப்பா எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த செய்தி என்ன வருது அப்படின்னா, ஷேக் ஹசீனா அவர்கள் மறுபடியும் பங்களாதேஷுக்குள்ளே வருகிறார் என்ற ஒரு அறிவிப்பு. ஏன்னா நீங்கள் எல்லாமே முறைப்படி ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடத்துனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஜெயிக்க தான் போகிறாங்க, இதெல்லாம் காலியாக தான் போகுதுன்றாங்க. ஏன்னா இந்த போராட்டத்தை முன்னெடுத்த மாணவர் அமைப்பு ஒரு அரசியல் கட்சியாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம்னு எப்போ அவங்க ரிஜிஸ்டர் பண்ணாங்களோ அதுக்கப்புறம் யூனஸ் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை மக்கள் இழந்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டே இருக்கிறார்ல, அவர் வந்து ட்ரம்ப் அவர்கிட்ட பேசியிருக்கிறார். தலைவரே கோவப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, நாங்கள் இது மாதிரி எல்லா நாடுகிட்டும் பேசி அவங்களோட ஜிடிபிலேருந்து ஓரளவுக்கு ஃபண்டு போட வச்சுருக்கோம், அதனால் அவசரப்பட்டு எந்த வார்த்தையை விட்டுறாதீங்க, கொஞ்சம் சந்தோஷமாக இருங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு ஹாப்பியான நியூஸை தான் சொல்கிறவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சியான செய்தியோடு முடிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான செய்தி. வர டியூஸ்டே வர செவ்வாய்க்கிழமை மிகப்பெரிய ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. அந்த முடிவுனால என்ன ஆக போதோ தெரியல. உலக நாடுகளே ரொம்ப அச்சுறுத்தலில் இருக்காங்க. ட்ரம்ப்னு பாருங்க, கனடானுடைய முன்னாள் அதிபர் ஜஸ்டின் ட்ரூடி அவர்கள், அமெரிக்காவால் கவர்னர் என்று அழைக்கப்படுகிற ஜஸ்டின் ட்ரூடி அவர்கள் செவ்வாய்க்கிழமை மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறோம். என்னென்ன வரி அப்படின்றது இனி அமெரிக்காவை முடிக்க போகிறோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. தொடர்ந்து அமெரிக்கா கனடாவுடைய சண்டை பெரிய அளவுக்கு இருக்கிறது. நேற்று தான் அமெரிக்கா கொஞ்சம் மேப்பை பிரிண்ட் அவுட்டு போட்டுட்டோம், வரைபடத்தை மாற்றி வரையலான்ற மாதிரி சொன்னது. இன்றைக்கி அவங்க இப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ணன் தம்பியாக ஒழுங்காக அப்படியே சரி அண்ணன் தம்பியாக அப்படியே கட்டி பிடிச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்த இவங்களுக்கு இப்படி ஒரு சோதனையா அப்படின்ற பதிவோடு நம்ம முடிக்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.